பூத்த மரம் அத்தனையும் உத்தமியின் கண்ணீரை பார்த்து பூ உதிர்ந்து போய்விடுமாம். காய்ந்த மரம் அத்தனையும் கன்னிகையின் கனல் விழியை பார்த்து காயுதிர்ந்தே போய்விடுமாம். பழுத்த மரம் அத்தனையும் தங்கை அருக்காணி துயர் பார்த்து பழம் உதிர்ந்தே போய்விடுமாம். அங்கே கூகை குளறுதம்மா, கொடும்பாம்பு சீருதம்மா. கூகை என்றும் பாராமல் குறிஞ்சி வனம்தான் பார்த்து மூங்கில் வனம் பார்க்க முத்தமி மிதித்தேறி வாராளே. அதிலே மூங்கில் நெரு நெருங்க முதுகரடி அபயமிட என்னாது எண்ணியே என்ன செய்வாள் நல்லதங்கம். படுகளம் நோக்கி தோழியரோடு அருக்காணி தங்கம் ஆவேசமா நடந்து கொண்டிருக்கிறப்ப பொன்னரோட படையை எதிர்க்க தலையூர் தயாராகி கொண்டிருந்துச்சு. காளி மன்னன் விடுத்த தாத் கீதையை அடுத்து அவனுக்கு கட்டுப்பட்ட 18 நாட்டு படைகளும் தலையூர்ல வெள்ளம் புகுந்தது மாதிரி புகுந்துருச்சு. பொன்னரோட முற்றுகைய எவ்வாறு தகர்க்கணும், எவ்வாறு பொன்னர் படைய துரத்தி அழிக்கணும் அப்படிங்கிற திட்டங்களை வகுத்து கொண்ட 18 நாட்டு தலைவர்களும் தங்கள் தங்களின் அணிவகுப்புகளுக்கு தலைமை வகித்து அமராவதி நதிக்கரையின் நெடுகிலும் படைகளை நிறுத்தி தென்பகுதி கரையில பொன்னர் படை வரப்பவே அதை அடியோடு அழித்து பிணங்களை அமராவதி ஆற்றுல தெப்பங்களா மிதக்க விட வேண்டும்னு சூழ்ச்சி வகுக்கப்பட்டுச்சு. தலையூர் காளி வகுத்துள்ள போர் வியூகத்தை புரிஞ்சுக்கிட்ட பொன்னர் தன்னுடைய படை முழுவதையும் அமராவதி கரையில கொண்டு போய் குவிக்காம ஒரு பகுதியை மட்டும் ஆற்றங்கரை முற்றுகைக்கு அனுப்பி வச்சான். அமராவதி ஆற்றுல தண்ணீர் கரை மோதி கொண்டு ஓடுச்சு. கடந்து வர்றதுக்குன்னு இருந்த நீண்ட நெடிய மரப்பாலங்களை தலையூர்காரர்கள் திட்டமிட்டு தகர்த்தெறிஞ்சிட்டாங்க. ஆற்றுல இறங்கி நீச்சல் அடிச்சுதான் அடுத்த கரையை அடைஞ்சு தலையூருக்குள்ள நுழைய முடியும். அதுக்குள்ள கரை மேல இருந்து தலையூர் படை வீசும் கணைகளையும் ஈட்டிகளையும் சமாளிக்கணும். அதையும் சமாளிச்சு ஆத்தையும் கடந்திடணும். அது ரொம்ப கடினமான காரியம்ங்கிறத பொன்னர் உணராம இல்லை. இருந்தாலும் சூழ்ச்சிய சூழ்ச்சியாலதான் முறியடிக்க வேண்டும்னு தலையூர் படைகளின் கவனத்தை திருப்புகிற வகையில தன்னுடைய படையோட ஒரு பகுதி வீரர்களை அமராவதி ஆற்றுல இறங்கி தலையூர் நோக்கி நீந்தி செல்லுமாறு ஆணையிட்டான். அப்படி நீந்த தொடங்கியவங்களை ஆற்றின் வடபகுதி கரையில் இருந்த 18 நாட்டு படைகளும் சுற்றி வளைச்சு ஈட்டிகளையும் அம்புகளையும் வீசி தாக்குனாங்க. நீச்சல் அடித்து கொண்டே பொன்னருடைய படை வீரர்கள் வீசிய ஈட்டிகள் கரையிலிருந்த எதிரிகளை தாக்குச்சு. மொத்தத்துல அமராவதி ஆற்றுடைய தண்ணீர் செந்நீரா மாறி ஓடிக்கொண்டிருந்துச்சு. பொன்னரோட படைகள் முன்னேறி கரை ஏறி தலையூரை நெருங்கிவிடக் கூடாதுங்கிறதுல துடிப்போடு செயல்பட்ட தலையூர் படை தளபதிகளும் தலையூர் மன்னனும் ஆற்றுல ஒரு போர் நடந்து கொண்டிருக்கிறப்பவே பொன்னர் வேறு வழியா தன்னுடைய மற்றொரு பகுதி படையோடு புயல் வேகத்துல வருவதை கவனிக்க தவறிட்டாங்க. புரவியில ஏறி பறக்கும் பொன்னரை தொடர்ந்து அவனுடைய வேகத்துக்கு செல்ல முடியாம அவனோட படையே கூட திணறுச்சு.
பொன்னரோட குறிக்கோள் ஒன்னே ஒண்ணுதான். வளநாட்டை முற்றாக அழித்து தன்னுடைய குலத்தை நாசம் செஞ்ச தலையூர் காளிய பழி தீர்ப்பது, தலையூரை தரைமட்டமாக்குவது. இதை எதிர்த்து குறுக்கிடுவோர் யாரா இருந்தாலும் அவனுடைய வாளின் முன்னே சிதறுண்டு தூளாகி போவாங்க. அமராவதி ஆற்றுல படைகளோடு இறங்கி தலையூர் பகுதிக்கு பொன்னர் வருவான், சுலபமா வளைச்சு போட்டு ஆற்று நீரில் அவனுடைய பிணத்தை மிதக்க விட்டு விடலாம் அப்படின்னு தோள் தட்டி கொண்டிருந்தவங்களை ஏமாற்றி விட்டு பொன்னருடைய புரவி வேறு வழியா தலையூர் நோக்கி அக்னி அஸ்திரம் போல வந்து கொண்டிருந்துச்சு. வட்டமிட்டுத்தான் திரும்பி வருகிறதே அப்புரவி. வெட்டுவாத்துறை வழியாய் மதுக்கரையும் தான் கடந்து விண் பரந்த மண் பரந்து புரவி மேகமெல்லாம் தாண்டி வரும். தட்டைய நாடும் தாராபுர நாடும் பள்ளிப்பொதி நாடு பருத்தி பொதி நாடு வெத்தி நாடு வேங்கல நாடு இவையெல்லாம் வெட்டியே சங்கரித்து ஆத்தூரு பின்னம் அடுத்த பவுத்திரமும் காங்கைய நாடும் கருவூர் பதிநாடும் பூந்துரை நாடும் புகழ் பெரிய நன்னாடும் ஓமல நாடு ஓங்கு புகழ் அரைய நாடு கிழக்கு வள நாடு கீர்த்தியுள்ள மேநாடு பெரிய மலையாளம் பெருந்துறையும் நன்னாடு வேடுதளம் உள்ளதெல்லாம் பொன்னர் வெட்டி தகர்த்தெறிந்து. பொன்னர் வெற்றி மேல வெற்றியை குவிச்சிட்டான். தலையூர் பகுதியில மட்டும் வெகு தொலைவுக்கு அமராவதி ஆற்றின் கரையில வேலி போல நிறுத்தப்பட்டிருந்த படையை ஏமாற்றிவிட்டு பல திசைகளிலும் பொன்னருடைய படை நுழைந்து அமராவதி நதியின் அக்கறைக்கு வந்துருச்சு. ஆனா அதுக்காக வளநாட்டு வீரர்கள் பலர அமராவதி ஆற்றுக்கு பலி கொடுக்க வேண்டியிருந்துச்சு. வேடுதளங்கள்ல இருந்து அம்புகளை மழை போல பொழிந்து எதிரிய திணறடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற தலையூர் படை வீரர்கள் பொன்னருடைய பலமுனை தாக்குதலை சந்திக்க முடியாம திக்குமுக்காடி போனாங்க. எரிமலை குமுறி கொண்டிருக்கிற வரையில பரவாயில்ல, ஆனா அது வெடித்து கிளம்பி வானோக்கி நெருப்பு குழம்ப வாரி வீச ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அது தானாக அடங்குற வரையில யாரு போய் அதை அணைச்சு நிறுத்த முடியும்? அப்படித்தான் பொன்னர் நடத்திய போரும் இருந்துச்சு. குதிரைகளோடு வீரர்கள் அவன் மீது பாய்ந்தாங்க. இருந்தாலும் பாய்ந்த வேகத்துல குதிரைகளும் அவங்களும் இரு கூறுகளா வீழ்ந்து மாய்ந்தாங்க. அடுக்கடுக்கா 10, 50, 100ன்னு கணைகள் பொன்னரை சூழ்ந்து பறந்து வந்தனாலும் அவை வந்த மாத்திரத்திலேயே பொன்னருடைய வாள்பட்டு பொடி பொடியாக புழுதியில மறைஞ்சுது. வந்து வந்து தாக்கும் வாட்களையும் ஈட்டிகளையும் ஏதோ வரவேற்பு விழாவுல தன் மீது பெய்திடும் மலர்களை போல அலட்சியப்படுத்தியவாறு சுழன்று கொண்டிருந்தா அந்த மாவீரன் பொன்னர். குன்றுடையார் குடும்பத்துக்கு இழைக்கப்பட்ட கொடுமை, தந்தையின் வேதனை, தாயாரின் துயரம், மாயவருக்கு நேராக ராக்கையனருக்கு தந்த வாக்குறுதி, ஏற்றுக்கொண்ட சூளுரை, தம்பி சங்கரின் அன்பு முகம், வீரமலையின் திருவுருவம், வயம்பெருமானின் வீழ்ச்சி, குப்பாயி மறைவு, அருக்காணியின் கண்ணீர், இத்தனையும் பளீர் பளீர்னு பொன்னருடைய இதயத்துல தோன்றி தோன்றி மறைஞ்சது.
மறைஞ்சு மறைஞ்சு தோன்றுச்சு. அதுக்கப்புறம் மறையவே இல்லை. தோன்றியவை தோன்றியவைகளாகவே நிலைச்சுது. அமராவதி ஆற்றங்கரையில தலையூர் படைகளும் வளநாட்டு படைகளும் தலைகளை பந்தாடி கைகால்களை வெட்டி உருட்டி உயிரற்ற முண்டங்களை மிதக்க விட்டு கொண்டிருந்தப்ப பொன்னர் தனக்கு துணையாக குறைந்த எண்ணிக்கையே உள்ள குதிரை வீரர்கள் சிலரோடு தலையூர் கோட்டை முகப்புக்கு வந்துட்டான். ஊழிக்காலத்து அழிவு என்பார்களே, அதுவே ஒரு உரை எடுத்து வந்தது மாதிரி புரவி ஏறி வந்த பொன்னருடைய வாழ்வீச்சின் சுழற்சியை எதிர்கொள்ள யாராலுமே முடியல. கோட்டைக்கு உள்ளேயும் நுழையப் போகிறான் பொன்னர் அப்படின்னு கேள்விப்பட்ட தலையூர் காளி தன்னுடைய 18 நாட்டு படை தலைவர்களையும் அமராவதி ஆற்றங்கரையிலிருந்து போர் முனைய மாற்ற சொல்லி ஆணை பிறப்பித்தான். அனைத்து படைகளும் தலையூர் கோட்டையை நோக்கி திரும்பிச்சு. அதுக்குள்ளேயே பாய்ந்ததோ அல்லது பறந்து சென்றதோ தெரியல. பொன்னரோட புரவி எப்படித்தான் தலையூர் கோட்டையின் முகப்பு கொத்தளத்துல ஏறி நின்னுச்சு அப்படின்னு யாராலையுமே கணிக்க முடியல. அந்த புரவியின் மீது பொன்னர் வாள ஓங்கி பிடித்த கையோடு அமர்ந்து வெற்றி சிரிப்பு சிரித்தான். ஆனா அது இதயத்தின் அடித்தளத்திலிருந்து பீரிட்டு கிளம்பிய மகிழ்ச்சியின் எதிரொலி அல்ல, ஆத்திரத்தின் முழக்கம், ஆவேசத்தின் பேரொலி. என்ன ஆச்சரியம்! தலையூர் காவலன் காளி மன்னனும் அவனுடைய பரிபாலனத்துக்கு உட்பட்ட 18 நாட்டு தலைவர்களும் கோட்டையை சுற்றி நிக்கிறாங்க. அந்த கோட்டையின் முகப்பின் மீதோ குதிரையில் அமர்ந்து பொன்னர் கொக்கரிக்கிறான். காளி மன்னனும் 18 நாட்டு தலைவர்களும் தமது படை வீரர்களை நோக்கி, வளைத்துக் கொள்ளுங்கள் பொன்னரை, அவன் வாளும் உடலும் துண்டு துண்டாகிற வரையில் விடாதீர்கள் அப்படின்னு வீரகர்ஜனை செஞ்சாங்க. ஆனா பொன்னரோ தன்னை நோக்கி சூழ்ந்து வரும் படை வீரர்களை நோக்கி பேசத் தொடங்குனான். உங்களை எதிர்க்க நான் அஞ்சவில்லை. உங்கள் அனைவரையும் அழித்தொழித்து விட்டுத்தான் இந்த தலையூரை விட்டு நான் திரும்புவேன். என் கையில் இருக்கும் வாளை விட வலிமை வாய்ந்தது என்னுடைய உள்ளம் என்பதை மறந்து விடாதீர்கள். நான் அமர்ந்திருக்கும் புரவியின் வேகத்தை காட்டிலும் கோடிக்கணக்கான மடங்கு வேகத்துடனே உங்கள் படைகளின் மீது பாய்ந்து தாக்கும் பலம் எனக்கு உண்டு. இந்த சக்தி எனக்கு எப்படி வந்தது என்று கேட்கிறீர்களா? மாயத்தால் அல்ல, மந்திரத்தால் அல்ல, மனிதன்தான் நான். இந்த மனிதனுக்கு மட்டும் இவ்வளவு சக்தி எப்படி ஏற்பட்டது? பல நாள் பொறுமையின் விளைவு இது. சகித்து சகித்து பார்த்து இனி சகிப்பதற்கே இடமில்லை என்ற நிலையில் வெடித்து கிளம்பிய சக்தி இது. என் தந்தை தலையெடுக்கத் தொடங்கியது முதல் பங்காளி காய்ச்சலுக்கு ஈடு கொடுக்க எத்தனை கஷ்டப்பட்டார் என்பதை நீங்கள் எல்லாம் அறிய மாட்டீர்களா? கொங்கு சீமையிலே வேளாளர்களும் வேட்டுவர்களும் ஒரு கொடியில் இரு மலர்களாய், ஒரு கிளையில் இரு கனிகளாய் குலுங்கிட வேண்டுமென்ற குறிக்கோளுக்கு எதிராக எங்கள் குலத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்புகள் தமது சுயநலம், சுகபோகம், பதவி, பவிசு, அதிகாரம், அந்தஸ்து இவற்றையே கொள்கைகள் என வகுத்து கொண்டு தமக்கு சரியான துணையென எதற்கும் தலையாட்டுகிற தலையூர் காளியை பயன்படுத்தி கொண்டார்கள்.
தனக்கு ஒரு கண் போனாலும் எதிரிக்கு இரு கண் போக வேண்டும் என கருதுகிற கயவர்களின் சேட்டை காலாகாலத்துக்கும் தொடர்ந்து கொண்டுதானே இருக்கிறது. அந்த கயமையின் உருவங்கள், ஆம், எமது பங்காளி கூட்டத்தார் குழந்தை பருவத்திலேயே என்னையும் என் தம்பி சங்கரையும் தீர்த்து கட்டிவிட தலையூர் காளியிடம் தூபம் போட்டார்கள். எங்களை காத்திட தன் குழந்தைகளை தியாகம் செய்தார் எங்கள் குருநாதர் ராக்கியண்ணன். இரு குலத்தாரின் மோதுதலை தவிர்க்க கேட்பார் புத்தி கேட்டு கருத்தழியும் காளிமன்னனின் செங்கோலை நிமிர்க்க பெரும்பாடுபட்ட பெரியவர் மாயவரோ இரு குலத்தாருக்கும் என்றென்றும் மறையாத மாணிக்க ஜோதியாகிவிட்டார். ஆனாலும் அவருடைய ஆசை நிறைவேறவில்லை. இப்பொழுது நான் பேசுவது உங்களிடம் நியாயம் கேட்டு யுத்தத்தை முடித்துக் கொள்வதற்காக அல்ல. இனிமேல் என்னால் இந்த யுத்தத்தை நிறுத்த முடியாது. அதற்கென ஏற்பட்ட வாய்ப்புகளின் கதவுகளையெல்லாம் எங்கள் குலத்தின் குணக்கேடர்கள் செல்லாத்தா கவுண்டரும் மாந்தியப்பனும் அடைத்து மூடிவிட்டு அவர்களும் அழிவை அணைத்து கொண்டு விட்டார்கள். வேட்டையை தொழிலாக கொண்ட வேட்டுவர் குலம், வேளாண்மையை தொழிலாக கொண்ட வேளிர் குலம், இப்படி பல தொழிலில் ஈடுபட்டு பற்பல குலங்கள் இருப்பினும் எல்லாமே தமிழ் குலம்தான். எம் குலம் மட்டுமல்ல, எல்லா குலத்தினருமே ராக்கியண்ணன் பாசறையில் பயின்றவர்கள்தான். வளநாட்டு படை, தலையூர் படை என எதிரெதிரே நிற்கின்ற இரு படையின் தலைவர்களுமே ராக்கியண்ணனை குருநாதராக ஏற்றவர்கள்தான். ஆனால் அந்த குருநாதருக்கே, அவருடைய கோட்பாடுகளுக்கே எதிராக குறுக்குச்சால் ஓட்டியவர்கள் யார்? செல்லாத்தா கவுண்டரும் மாந்தையப்பனும் அல்லவா? அவர்களுடைய சொல்லுக்கு செவி மடுத்து சிந்திக்க மறுத்துவிட்ட இந்த காளிமன்னன் அல்லவா? என் கேள்விகள் அனுதாபம் பெற துடிக்கும் அற்பத்தனமான கெஞ்சல் அல்ல. இறுதியாக நான் நடத்தப் போகும் யுத்தத்திற்கு முன்பு 18 நாட்டு தலைவர்களுக்கும் ஒரு எச்சரிக்கை. காளிமன்னனோடு சேர்ந்து நீங்கள் அழிந்து போவதற்கு தயார் என்றால், உங்கள் படைகளும் உங்கள் நாடும் உங்கள் மக்களும் ஒளிந்து மறைந்து போவதற்கு தயார் என்றால் என்னோடு போர் நடத்துங்கள். காளிமன்னன் கடைசி நேரத்தில் யோசித்தாலும் கூட அவனுடைய 18 நாட்டு மக்களை அழியாமல் பாதுகாத்திருக்க முடியும். அதையும் தவறவிட்டு அவனது வேட்டுவர் குலத்தின் பேரழிவுக்கே காரணமாகிவிட்டான் என்ற அவப்பெயருக்கு ஆளாகிவிட்டான் என்ற வருங்காலத்தின் கோபத்தை அவனுடைய வரலாற்றில் இப்போதே செதுக்கி வைத்துக் கொள்ள தயாராகிவிட்டால் எனக்கு அக்கறை இல்லை. நான் தயார். தாக்குங்கள் என்னை. 18 நாட்டு படைகளையும் பார்க்கிறேன் ஒரு கை, படுசூரணமாக்குகிறேன். இப்படி பிரளயத்தின் பிரகடனமா பொன்னர் பேசி முடித்ததும் 18 நாட்டு தலைவர்களும் அவனை வளைத்து எதிர்த்து அழிக்க போர் வெறி கொண்டு கிளம்பினார்களே தவிர தலை குனிந்து தமது தவறுணர்ந்து அடங்கி போக விரும்பல. ஆனா அவங்களுக்கு முன்னாடி அதிவிரைவா குதிரையில அமர்ந்தவாறு வந்து நின்னா தலையூர் காளி மன்னன். 18 நாட்டு தலைவர்களே, நான் சொல்வதை கேளுங்கள். பொன்னர் சொன்னது அனைத்தும் நான் ஏற்றுக்கொள்ளக்கூடியவையே. எதையும் மறுத்திடும் துணிவு எனக்கில்லை.
என் மனசாட்சியை நான் மதிக்கிறேன். வேட்டுவரும் வேளாளரும் அடியோடு அழிய காரணமாக இந்த யுத்தம் அமைந்திட வேண்டாம். சிறு பகையுண்டு இரு பிரிவாருக்கும் இடையே. அதை பெரும் பகையாக வளர்த்த பெருமை யாருக்கு உண்டு என்பதை பொன்னர் சொல்ல எல்லோரும் கேட்டீர்கள். எனவே 18 நாட்டு தலைவர்களும் படை வீரர்களும் படைக்கலன்களை கீழே போடுங்கள். ஒன்று மட்டும் உறுதி, நான் ஏதோ பொன்னரிடம் உயிர் பிச்சை கேட்டு மண்டியிடப் போவதாக மட்டும் நினைத்து விடாதீர்கள். பொன்னரின் சக்திக்கும் ஆற்றலுக்கும் நான் ஒன்றும் சளைத்தவன் அல்ல. ஆனால் இந்த யுத்தம் நானும் பொன்னரும் மட்டும் தனித்து மோதி அத்தோடு முடிய வேண்டும். இருவர் மட்டுமே போரிடுகிறோம். இந்த போரில் நான் வீழ்ந்தால் தலையூரில் வளநாட்டு கொடி பறக்கட்டும், பொன்னர் வீழ்ந்தால் வளநாட்டில் தலையூர் கொடி பறக்கட்டும். எப்படி இருந்தாலும் எங்கள் யுத்தம் தவிர்க்க முடியாதது. இந்த கட்டத்தில் சமாதானம் என்பது என் மானத்துக்கு விடப்படும் அறைகூவலாகிவிடும். பொன்னரும் தனது சபதத்தை நிறைவேற்ற என்னை எதிர்ப்பது என்பது கட்டாயமாகிவிட்ட ஒன்று. எனவே இருவரும் எங்கள் முடிவை இங்கே நிர்ணயித்துக் கொள்கிறோம். இரு தரப்பிலும் உள்ள மற்றவர்கள் ஒதுங்கிக் கொள்ளுங்கள். எங்கள் கைகளில் உள்ள படைக்கலன்களுக்கு மட்டுமே இனி வேலை. இப்படி உரக்க கூறிக்கொண்டு தன்னுடைய குதிரைய பொன்னர் மீது தட்டி விட்டான் காளிமன்னன். இரு வீரர்களும் புரவிகள்ல இருந்தவாறே வாட்போர் புரிஞ்சாங்க. அதுக்கப்புறம் அதிலிருந்து இறங்கி கோட்டை முகப்பு கொத்தளத்துல பல்வேறு ஆயுதங்களை ஏந்தி போரிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆயுதங்கள் எதுவும் இல்லாம ஒருவரை தூக்கி ஒருவர் பந்தாடி போரிட்டாங்க. பொன்னருடைய குரல் வளைய பிடித்து நெரித்து கோட்டை முகப்பிலிருந்து கீழே உருட்டி விட போகிறான் காளி மன்னன் அப்படிங்கிற ஒரு கட்டத்துல வளநாட்டு வீரர்கள் வாய்விட்டே அலறிட்டாங்க. ஆனா முடிவு நேர்மாற அமைஞ்சுது. பொன்னர் காளி மன்னனை ஒரு உதை கொடுத்து கொத்தளத்திலேயே கீழே தள்ளிட்டான். விழுந்த காளி மன்னன் மீண்டும் ஒரு வாளை எடுத்துக்கிட்டு பொன்னர் மீது பாய்ந்தான். அதுக்குள்ள பொன்னருடைய கையில ஒரு வாள். அந்த வாள் தலையூர் மன்னனின் நெஞ்ச துளைத்து கொண்டு மிக ஆழத்துல இறங்கிருச்சு. தலையூரானின் தலை சாஞ்சுது. நிலை தடுமாறுனா. இமைகள் மூடத் தொடங்குச்சு. அவனோட கைவாள் கீழே விழுந்துச்சு. கடைசி மூச்சு விடுவதற்கு முன்பாக தன்னுடைய கைய மெதுவா நீட்டி பொன்னருடைய கைய குலுக்குனா காளிமன்னன். பொன்னரும் கண் கலங்கிட காளிமன்னனுடைய கைய குலுக்குனா. இருவரும் தழுவிக்கொண்டாங்க. சவமாகிவிட்ட தலையூர் காளி மன்னனை அந்த கொத்தளத்து பீடத்திலேயே மெல்ல படுக்க வச்சான் பொன்னர்.